10ஆம் வகுப்பு கணிதம் எடுத்துக்காட்டு 7-31 பார்க்கலாம். வினா பாருங்க. 6 சென்டிமீட்டர் ஆரம் மற்றும் 15 சென்டிமீட்டர் உயரம் கொண்ட ஒரு உருளை வடிவ பாத்திரம் முழுவதுமாக பனிக்கூழ் உள்ளது. அந்த பனிக்கூழானது கூம்பு மற்றும் அரைக்கோளம் இணைந்த வடிவத்தில் நிரப்பப்படுகிறது. கூம்பின் உயரம் 9 சென்டிமீட்டர் மற்றும் ஆரம் 3 சென்டிமீட்டர் எனில் பாத்திரத்தில் உள்ள பனிக்கூழை நிரப்ப எத்தனை கூம்புகள் தேவை? அதாவது உருளை வடிவ பாத்திரத்துல இருக்கிற ஐஸ்கிரீமை நாம ஐஸ்கிரீம் கோனுக்கு மாத்துறோம், சரிங்களா? இப்ப எத்தனை கோன்ல இந்த பாத்திரத்துல இருக்க ஐஸ்கிரீமை மாத்த முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நாம இதுக்கு படம் வரைஞ்சிக்கலாம். பாருங்க, உருளை வடிவ பாத்திரத்துல முதல்ல பனிக்கூழ் இருக்கு. உருளை வடிவ பாத்திரத்தினுடைய ஆரம் கணக்குல கொடுத்திருக்காங்க. எவ்வளவுன்னு கொடுத்திருக்காங்க? 6 சென்டிமீட்டர் அப்படின்னு. அப்படின்னா இதனுடைய ஆரத்தை நாம R1 எடுத்துக்கலாம். R1 சமம் 6 சென்டிமீட்டர். அடுத்து அதனுடைய உயரத்தை 15 சென்டிமீட்டர்னு கொடுத்திருக்காங்க. அதை H1 எடுத்துக்கலாம். H1 சமம் 15 சென்டிமீட்டர். இப்ப என்ன பண்ண போறோம்னா, இந்த ஐஸ்கிரீமை நாம கூம்பும் அரைக்கோளமும் இணைந்த வடிவத்துக்கு மாத்த போறோம். பாருங்க, இது கூம்பும் அரைக்கோளமும் இணைந்த வடிவம். கணக்குல சொல்லியிருக்காங்க இதனுடைய ஆரம் 3 சென்டிமீட்டர் அப்படின்னு. அதனால இதனுடைய ஆரத்தை நாம R2ன்னு எடுத்துக்கலாம். R2 சமம் 3 சென்டிமீட்டர். இதனுடைய உயரம் கொடுத்திருக்காங்க 9 சென்டிமீட்டர்னு. அதாவது இந்த கூம்பு பகுதியினுடைய உயரம். இதை நாம H2ன்னு எடுத்துக்குவோம். H2 சமம் 9 சென்டிமீட்டர் எனில் பனிக்கூழை நிரப்ப எத்தனை கூம்புகள் தேவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப நமக்கு என்ன வேணும்? இந்த ஐஸ்கிரீம் கோன்களினுடைய எண்ணிக்கை வேணும். கூம்புகளின் எண்ணிக்கை வேணும்னா இந்த உருளையின் கன அளவை கூம்பு பிளஸ் அரைக்கோளத்தின் கன அளவால நாம வகுத்துருவோம். உருளையின் கன அளவுக்கு என்ன ஃபார்முலா? உருளையின் கன அளவு எப்படி கிடைக்கும்? அடிப்பரப்பு பை ஆர் ஸ்கொயரை ஹெச்ஆல பெருக்குனா கிடைக்கும். நமக்கு கூம்புக்கு R1ன்னும் உயரத்தை H1ன்னும் எடுத்துக்கிட்டோம். நாம உருளையோட ஆரத்தை R1ன்னும் அதனுடைய உயரத்தை H1ன்னும் எடுத்திருக்கோம். பை கூம்பின் கன அளவு. கூம்பின் கன அளவு 1/3 பை கூம்பு இங்க இருக்கு பாத்துக்குங்க. இதோட ஆரம் R2 square H2 plus அரைக்கோளத்தின் கன அளவு 2/3 pi R2 cube. Simplify பண்ணுவோம். பொதுவாக இருக்க எல்லாம் வெளியே எடுத்துக்கலாம். மேலே பை R1 square H1 இருக்கு. கீழே ரெண்டுலையுமே 1/3 இருக்கு, ரெண்டுலையுமே பை இருக்கு, ரெண்டுலையுமே R2 square இருக்கு. மீதி உள்ள என்ன இருக்கும் பாருங்க, H2 plus 2R2 உள்ள இருக்கும். இதுல பை கேன்சல் ஆயிரும். இந்த 3 அப்படியே மேல போயிரும். இந்த 3 மேல போச்சுன்னா மேல 3 R1 square. R1ங்கிறது 6 இல்லையா? R1 ஸ்கொயர்னா 6 பெருக்கல் 6 இன்ட்டு H1. H1ங்கிறது 15 பை இந்த 3 மேல போயிடுச்சு, பை கேன்சல் ஆயிடுச்சு. R2 square, R2ங்கிறது 3, 3 into 3, bracket open பண்ணிக்கோங்க. H2, H2ங்கிறது 9 பிளஸ் 2R2, 2 into 3. இந்த 3 இந்த 3ஓட அடிச்சுக்குங்க. 6 3 அடிக்கும்போது கீழே 1 மேல 2. மேல என்ன இருக்கு பாருங்க, ஒரு 2 ஒரு 6 15 பை கீழே ஒரு 9 2 3 6, 6 9 15. 15 15ஓட அடிச்சுக்குங்க. 2 6 12. எத்தனை கூம்புகள் தேவை? 12 கூம்புகள் தேவை.